அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நண்பர்களே, என்று நாம் பேசக்கூடிய விஷயம் வந்து நிறைய நண்பர்களுடைய பிரச்சனை தான். எல்லாமே நிறைய நண்பர்கள் தான், என்ன பண்ணுறது, எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் நாம் சட்டம் படித்திருக்கிறோம், வழக்கறிஞராக இருக்கிறோம். சட்டத்தில் சந்தேகம் இருந்தால் கேட்கின்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் விஷயமே. டாக்டராக இருந்தால் நிச்சயமாக வந்து நோய்க்கு தீர்வு செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும், அதற்கு செய்ய வேண்டும். அதே தான் வழக்கறிஞர்களுக்கும். வழக்கறிஞர்களும் டாக்டர்களும் தூங்குவது என்பது இந்த இந்த டைமில் தூங்கி இந்த டைமில் எந்திரிக்கணும்லாம் நாங்கள் நம்மளால் வந்து நிர்ணயித்து சொல்ல முடியாது. அது மாதிரி ஒன்று சூழ்நிலைகள்லாம் உண்டு. அப்போது நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் பட்டா. பட்டா பெறுவதில் என்ன சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்றத பற்றி தான் பேசுகிறோம். அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி தான் நம்ம இப்போ பேச இருக்கிறோம். நண்பர்களே, நிலமெங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். மற்ற நண்பர்களுக்கும் நீங்கள் வந்து என்ன இந்த ஆடியோக்கள்லாம் வீடியோக்கள்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. அதையும் வந்து மற்ற நண்பர்களுடைய குரூப்லலாம் சேர்க்க சொல்லுங்கள். அவர்களும் சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். பட்டா பெறுவதில் என்ன சிக்கல்? பட்டா என்பது எல்லா நண்பர்களும் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம், தாசில்தாருக்கு அப்ளை பண்ணுறோம், கொடுக்கலன்னா ஆர்டிஓக்கு அப்ளை பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை அப்பீல் அப்பீல்லாம் போட்டுட்டு தேவைப்பட்டால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் நம்ம போகிறோம். இது ப்ரொசீஜர். பட்டா பாஸ்புக் ஆக்ட் பிரகாரம் பட்டா அப்ளை பண்ணி வாங்குறது பட்டாவை. இதில் இதில் பிரச்சனை என்னவென்றால், நம்ம ரிஜிஸ்ட்ரார்ஸ், அதே மாதிரி ரிஜிஸ்டார்னா பதிவுத்துறை, அதே போல் நிர்வாகத்துறையான இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பல நேரங்களில் சிக்கல்கள், இந்த ஒரு ஒருத்தர் வாங்கிறது கொடுக்கறது, லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வாங்கி மாற்றுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பட்டா மாற்றி கொடுத்து விடுதல், அப்புறம் வந்து பட்டால சம்மந்தம் இல்லாத பேரை சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல நேரங்களில் தவறுகள் தெரிந்தும் நடக்கிறது, தெரியாமலும் நடக்கிறது. ஏன்னா தெரிந்து நடந்த வழக்குகளையும் நாங்கள் <laughs> நடத்தி இருக்கிறோம், தெரியாமல் நடந்த வழக்குகளையும் நடத்தி இருக்கிறோம். இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, பூமிதான இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காலத்தில் பெரிய பணக்காரர்கள்லாம் ஏழை இல்லா ஏழைகள் நிலம் இல்லாதவர்களுக்காக தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களை கொடுக்கப்பட் கொடுத்து, I think Vinoba Bhave அவர்ன்ற ஒரு தலைவர் தான், அவருடைய தலைமையில் நிறைய நண்பர்கள்லாம் சேர்ந்து ஏழை இல்லாத ம ஏழை நிலம் இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு இயக்கத்தையே நடத்தினாங்க. அது பேர் பூமிதான இயக்கம்னு. ஸோ அந்த பூமிதான இயக்கத்தில் பண்ணும்போது எனக்கு தெரிந்த ஒரு நான் நடத்தின வழக்கை நான் சொல்கிறேன், ஏன்னா தவறுதலாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக சொல்கிறேன். அப்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெவன்யூ இதில் செய்யக்கூடிய தவறுகள்.
நடராஜன் ஒரு நண்பர், கோயம்புத்தூரை சேர்ந்த நண்பர், அவருடைய லேண்டு, அவங்க தாத்தா வந்து ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடத்த வந்து பூமிதான இயக்கத்திற்கு கொடுத்துருக்கிறார். நல்ல நண்பர், நல்ல மன மனிதநேயமிக்கவர். ஆனால் நம்மளுடைய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது போக வேற இவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய லேண்டையும் வந்து சேர்த்து பூமிதான இயக்கத்தில் இருப்பதாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு சேர்த்துடுறாங்க. ஆனால் பூமிதான இயக்கத்து ரெக்கார்ட்ஸில் கிடையாது. ஒரு பாவ நண்பர் எத்தனை வருஷம் கணக்கு போட்டு பாருங்க, இத்தனை ஆண்டுகளாக வந்து மிகப்பெரிய அளவில் சட்ட போராட்டத்தை நடத்துகிறாரு, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் என்கிட்ட வந்தார். வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், அதை எல்லாத்தையும் வாங்கி பார்த்து முறையாக சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு, அதுக்கப்புறமா ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணி, ஹைகோர்ட்டில் இருந்து டைரக்ஷன் பண்ணி, அது கிட்டத்தட்ட நாங்கள் வழக்கு நடத்துவதற்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடம் ஆயிடுச்சு. அது பல ஹியரிங் வந்து வாதாடி அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ அந்த இது அந்த உண்மையிலே அது பூமிதான இயக்கத்துக்கு கொடுக்கப்படாத இடத்தையும் சேர்த்து தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அதை நீக்கி தர சொல்லி தீர்மானம் போட்டு ஆர்டர் ஆயிடுச்சு. இப்போ விஷயம் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரெவன்யூ ரெக்கார்டை வந்து சரியாக அதை ஆளுகின்ற கையாளுகின்ற திறமை நிறைய அதிகாரிகளுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை. அதே போல் அந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம், அங்கே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், புரோக்கர்ஸ், இவங்க சொல்கிற பேச்சை நம்பி சில பேர் அந்த மாதிரி மாற்றி வேலை போன அரசு ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க, வேதனைப்படுகின்ற. ஏன்னா இங்கே பிரச்சனை என்னன்னா, நாங்கள் வழக்கறிஞர்ன்றதுனால இந்த வேலை போன அரசு ஊழியர்களும் எங்ககிட்ட வருவாங்க. அதே போல் அந்த தவறு இந்த மாதிரி செஞ்சிட்டாங்கன்னு அந்த சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களும் வருவாங்க. ஏன்னா எல்லா அரசு அதிகாரிகளும் தவறு செய்தவர்களும் நம்ம சொல்ல முடியாது, தெரியாமல் செய்கின்ற செயல்களும் இருக்கிறது. நம்பிக்கையின் பேரில் கையெழுத்து போகிறது. இப்போ நீங்கள் கூட ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம், நம்ம அப்துல் கலாம் அவர்கள் மேலே வாரண்ட் வாங்கிட்டாங்க ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்டன்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா அது நம்பிக்கையின் பேரில் கையெழுத்து போடுறது, அதை கவனிக்க மாட்டாங்க, இவங்க போட்டு நடுவில் கையெழுத்து வாங்கிட்டு போயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. அப்போ ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் அப்படின்னும் போது அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பதிவு செய்வதில் இருக்கின்ற குளறுபடியை நான் சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் யூடிஆருக்கு முன்னாடி இருந்த லேண்டெல்லாம் வந்து யூடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்டம் வரும்போது பல பேரோட லேண்டு வெவ்வேறு ஆளுங்களுக்கு பேர் மாற்றின கதையெல்லாம் உண்டு. அதுவும் இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. வழ வழக்குகள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிற, அதை பற்றில கூட நிறைய நண்பர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பட்டா பெறுவது, லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்டை மாற்றுவது என்பது அவ்வளோ. ஆனால் அரசாங்கமும் முடிந்த வரைக்கும் ஸ்டடி பண்ணுறதுக்கு, அதாவது அதை பியூரிஃபையாக கரெக்டாக நேர்மையாக பதிவு செய்வதற்கு நிறைய விஷயங்களை செய்கிறார்கள். ஆனால் அதை தாண்டியும் நம்ம ஆளுங்க வந்து இந்த டுபாகூர் வேலையெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் செய்கிற விஷயங்களும் இருக்குது, இருந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக நேற்றுலாம் பார்த்தோம், ஒரு ரிஜிஸ்ட்ரார் முன்னாடியே ரெண்டு குரூப் அடிச்சுக்கிறாங்க, அடித்து சண்டை போட்டுக்கிறாங்க, போலி பட்டா வச்சு பதிவு பண்ணுறாங்க. ஆர்டிஓவுடைய இதுவை வந்து அறிக்கையே வந்து ஆர்டரே வந்து மதிக்கலை ரிஜிஸ்ட்ராருன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றுன்னு நினைக்கிறேன், I think நேற்றுனா என்ன டேட்டு, இன்னைக்கு ஒம்போதா, நேற்று எட்டாம் தேதியே, நேற்று இன்னைக்கு செய்திகளில் நம்ம பார்த்தோம். நிறைய நண்பர்கள் பார்த்துருப்பீங்க, அடிச்சுக்கிறாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் உள்ளே. ஏன்னா அந்த ஒன்று அந்த அதிகாரிக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு சட்ட புரிதல் அறிவு இல்லாமல் இருக்கலாம், அல்லது வேண்டுமென்றே அவர் சொல்ற மாதிரி அந்த பேட்டியில சொல்ற மாதிரி கைவிட்டு பெற்றுக்கொண்டும் ஏதாவது செய்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்வதனால் ஏற்படுகின்ற விஷயங்கள் தான் அந்த பட்டா சிக்கலை ஏற்படுத்துகிறது. பட்டா ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே சிக்கலை ஏற்படுத்தும். இதை தவிர்க்க வேண்டிய விஷயங்களை அரசாங்கம் நிறைய விஷயங்களை வந்து முயற்சி செய்கிறாங்க. இப்போ ஆன்லைன் முன்னாடி கையில் கொடுக்குற விஷயத்தை ஆன்லைனில் ஏற்றுங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ பதிவு செய்வதாக இருந்தால் அந்த லேண்டு வந்து எப்படி இருக்கிறது, முன்னாடி வந்து வீடு இருக்கும், வெறும் லேண்டுன்னு பதிவு பண்ணுவாங்க. லே வீடோடு இருக்கிறது அதை மாற்றி மாற்றி இப்போ அந்த மாதிரி செய்ய முடியாது. அதை கரெக்டாக அதை எந்த ஜாகிரபிக்கல் இதில் இருக்குதுன்றது முதல் கொண்டு நெட்டில் எடுத்து அதையும் சேர்த்து தான் ஃபைல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அதை மீறி எங்கெங்கெல்லாம் லூப் ஹோல், எங்கெங்கெல்லாம் ஓட்டைகள் இருக்குதோ அந்த ஓட்டைகள் எல்லாம் அடைப்பதற்கான வழிவகை, அந்த ஓட்டையில் வந்து என்னென்ன வகையில் வந்து தவறுகளை செய்யலாம் என்று அதிகாரிகளும் சரி, புரோக்கர்ஸு, மற்ற அரசியல் தலைவர்கள், அதாவது கெட்ட அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் சொல்ல முடியாது, நல்லவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி மாற்றி செய்கின்ற வேலைகள்லாம் உண்டு. ஸோ அதனால் இப்போ நம்ம இந்த மாதிரி பிரச்சனையில நம்ம மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக செய்ய வேண்டிய விஷயம்னா, இடம் வாங்குவதாக இருந்தாலும், இடம் வாங்குறவங்களுக்கு தான் இது முக்கியமான விஷயமே. இடம் வாங்குறவங்க வந்து எல்லா ஆவணங்களையும் சரியாக ஆய்வு செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த வழக்கறிஞர்கள்ட்ட போயிட்டு லீகல் ஒப்பீனியன் வாங்கணும். அதை விட முக்கியமாக நான் என்ன சொல்லுவேன்னா, லீகல் ஒப்பீனியன்லாம் எழுதி கொடுத்தா கூட நான் சொல்கிற விஷயம் இது நீங்கள் சிரிக்கலாம் சில பேர் பார்த்துட்டு கூட, நான் என்ன சொல்லுவேன்னா, குறிப்பாக எந்த இடத்த வாங்க போகிறீங்களோ அந்த இடத்துல லேண்ட் புரோக்கர்ஸ் யாருன்னா இருக்கிறாங்களா பாருங்கன்னு பார்த்து ஐநூறுரூபாய் ஆயிரம் ரூபாய் போனால் போதும் கையில் கொடுத்துட்டு தனித்தனியாக ஒரே கூட்டமாக இருக்கிற கான்செப்ட் வரக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு நாலு லேண்ட் புரோக்கர் இருக்கிறான்னா, இப்போ இந்த மாதிரி இந்த இடம் விற்கிறேன்னு சொல்லிக்கிறாங்கப்பா, இவ்வளோ சொல்கிறாங்கப்பா பணம், ஏதாவது ஒரு தொகை நீங்கள் சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்க போகிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் அவங்ககிட்ட போய் என்ன சொல்லணும், சார் அந்த இடம் ஒரு கோடின்னு சொல்கிறாங்க சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு லேண்ட் புரோக்கர்ஸ் அங்கே இருக்கக்கூடியவர்கள் கேட்டால் அவன் கரெக்டாக புட்டு புட்டு வச்சிருவான். என்ன, ஏன்னா அவனுக்கு அதிகமாக விற்றா அவனுக்கு லேண்டு கமிஷன் வரும்ன்ற கான்செப்டில் இது வந்து யதார்த்தமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ என்ன செய்வானா, இல்லை அதில் இந்த விலங்கு இருக்குது இந்த விலங்கு இருக்குதுன்னு ஏன்னா அவன் சொல்லுவான். அவன் பொய்யா சொன்னால் கூட அதை நம்ம டேலி பண்ணிக்கலாம் போய் பார்த்து. அதாவது என்னதான் நீங்கள் வந்து ஆவணங்களை சட்ட ரீதியாக லீகல் ஒப்பீனியன் கேட்டு பார்த்தாலும், அந்த மாதிரி கே வழக்கையும் நான் நடத்திட்டு இருக்கேன், நிறைய வழக்குகள் நான் நடத்தியும் இருக்கிறேன். என்னன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஆனால் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா அதை அந்த லேண்டை வேறு யாருக்குன்னா விற்றுருப்பான். அதாவது ஒரு ஆவடியில் ஒரு கேஸ் நடத்தினேன் நான். ஒரு நாலு கிராமத்தை, ஒரு நாலு கிராமம் மோரைன்ற ஒரு கிராமத்தையும் சேர்த்து நாலு கிராமத்தை அது மொத்த கிராமமே எந்துன்னு ஒரு எம்எல்ஏ, திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ தான், அவங்க ஆளுங்க தான் அவங்க ஆளுங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா கிராமமே அவங்கதுன்ட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த அம்மா ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்புறம் வரும்போது பெரிய சட்ட போராட்டங்களை சேர்ந்து பல வழக்குகள், நானே நூற்றுக்கணக்கான வழக்குகள் போட்டிருந்தேன் அங்கே ஒரு அசோசியேஷனுக்காக போட்டு, அதுக்கப்புறம் அதை வென்று. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பத்து ஃப்ளாட் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஃப்ளாட்டுக்கு ஒரு பேர் இருக்கும், மோ மோ மோரையில் ஏதோ ஒரு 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 தெரு பேர் இருக்கும், ஒரே தெருவில் தான் இருக்கும், ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அடுத்த ஃப்ளாட்டுக்கு வேற ஒரு தெரு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அடுத்த ஃப்ளாட்டுக்கு, அதாவது ஒரே தெருவில் இருக்கிற ஃப்ளாட்டுக்கு வேற சர்வே நம்பர் இருக்கும், ஒரே சர்வே நம்பரில் ஏபின்னு போட்டு ஃபைல். ஸோ சம்மந்தம் இல்லாமல் நீ யார் வந்தாலும் உனக்கு லேண்டு உண்டு. ஒரே லேண்டை பத்து இருபது பேர் கூட பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. அது என்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது, பொய்யெல்லாம் நான் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான வழக்கை நடத்தியிருக்கிறேன். அது கூட ஒரு செட் ஆஃப் வழக்கை வந்து நம்மளுடைய நீதிபதி, முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து கேஸ் அதை ஹியர் பண்ணார். ஹியர் பண்ணி அதை டிஸ்மிஸ் பண்ணி ஷூட்டுக்கு போங்கன்ட்டார் எல்லாரையும். அது ஒரு பெரிய வழக்கு, அதை நடத்தியிருக்கிறேன். அது மாதிரி ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பட்டா வழங்குவதும் சரி, மற்ற லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்லையும் கவனம் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறது உழைத்து ஒரு ஒரு ரூபாயும் நம்மளுடைய வேர்வை இல்லாத சம்பாதிக்கிறது. அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு புரிதல் இல்லாமல், விஷயம் தெரியாமல் நம்ம வந்து சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சட்ட வல்லுநர்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி புரோக்கர்ஸ் கிட்டையும் போனால் போது ஒரு நாலு புரோக்கர் கிட்ட நாலு விதமாக கேட்கணும், மாற்றி மாற்றி சொல்லணும். அப்போ அவன் ஏதாவது சொல்லுவான், சொன்னான்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இல்லை அவர் இடம் தானா, இல்லை வேற யாருனா இடமா, எதுனா வில்லங்க இருக்கா, எத்தனை பசங்க இருக்காங்க, எத்தனை இது, ஸோ இதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா வெறும் ரெக்கார்ட்ஸ் மட்டுமே வந்து ஒரு லேண்டு லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு ரெக்கார்ட்ஸ் மட்டுமே வந்து உண்மையாக இருக்கும் என்பதை நாம் நம்புவதற்கு இல்லை. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், லீகல் ஒப்பீனியன் கொடுக்கும்போது கூட என்ன சொல்லுவோம், இந்த ரெக்கார்ட்ஸை பார்க்கும் பொழுது, இது நீங்கள் கொடுத்துருக்க ரெக்கார்ட்ஸை பார்க்கும்போது இதில் சட்ட சிக்கல் இல்லை, வில்லங்கங்கள் இல்லை, இந்த ரெக்கார்டை பார்க்கும்போது இல்லை அப்படின்னு தான் நாங்கள் ஒப்பீனியன் கொடுப்போம். ஏன்னா அதை தாண்டி என்ன இருக்குதுன்னு எங்களால் சொல்ல முடியாது. அதை தாண்டி எது வேணாலும் இருக்கலாம் இல்லையா? சில பேர் ஒரே இடத்துக்கு ரெண்டு பேர் பட்டா வாங்கி வச்சுக்கிறான். அதே மாதிரி பட்டா வாங்கி வச்சிருப்பான், இடம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு கேஸ் கூட வந்தது. சார் எனக்கு வந்து அரசாங்கத்துலேருந்து பட்டா கொடுத்தாங்க, ஆனால் லேண்டை போய் பார்த்தா லேண்டு இல்லை சார் ஒருத்தர் வந்து நின்னாரு. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். பதினாறு ஆண்டுகள் வழக்கறிஞர் தொழில், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால நண்பர்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். பட்டா மட்டுமல்ல, இங்கே பட்டா மட்டும் பேசலை, எல்லா ரெவன்யூ ரெக்கார்ட்ஸுமே வாங்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். டேக்ஸ் ஒழுங்காக கட்டுங்க, உங்களோட இடத்த அப்பப்போ போய் பார்த்துக்குங்க. கூடுமான அளவுக்கு அந்த இடத்துல ஒரு வீடை கட்டி ஒரு சின்னதாக ஒரு ரூம் போட்டு கூட கரண்ட் வாங்கி வைங்க. பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்துக்க சொல்லுங்கள். ஏன்னா உழைப்பு என்பது நீங்கள் வாங்கி வைக்கிறது உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு, உங்களுடைய சந்ததியினருக்கு ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கவனமாக செய்யுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே.
மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறது என்ற பதிப்பில் சந்திக்கலாம். ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.